இப்போ வெற்றிமாறனும் சூர்யாவோ, வெற்றிமாறன் விக்ரம், தனுஷ் இவங்கெல்லாம் சேர்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. வெற்றிமாறன் அண்ட் STR சேர்ற இந்த காம்பினேஷன் இருக்குல்ல, this is one of the fucking deadly combination. இந்த காம்பினேஷன் வந்துட்டு தமிழ் சினிமாவை என்ன பண்ண போகுதுங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா STR மாதிரி ஒரு ஹீரோ மெட்டீரியல், ஒரு ஸ்டாரு who can act, இப்படி ஒன்று மாற்றுறாரு அப்படின்னா அவரை என்ன பண்ணுவாருன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த ஆவலும் அந்த காத்திருப்பும் நிச்சயமா நான் தரமாக தான் பண்ணுவேங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ப்ரோமோ அமைஞ்சிருக்குங்கிறதுல எந்த விதமான டவுட்டும். இந்த படம் வரும், வந்து தமிழ் சினிமா ஒரு கலக்கு கலக்கும். STR ஃபேன்ஸை உண்மையிலேயே வந்துட்டு அடுத்து அங்கேருந்து ஒரு 2 வருஷத்துக்கு அப்படியே உட்காந்துட்டு என்ன படம் கொடுத்தா என் மனசுன்னு நினச்சிக்கிட்டே வாழ்ற மாதிரி ஒரு படமாக தான் இருக்கும். அதுக்கு இந்த ப்ரொமோ சாட்சி. அதில் குறிப்பாக வந்துட்டு அந்த ஃபங்கை வச்சுட்டு அந்த மனுஷன் வந்துட்டு ஒரு ஆளை கொண்டுட்டு திருப்பி போய் கையெல்லாம் கழுவிட்டு அப்படி திரும்பி பார்க்கும்போது இருக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த லைட்னிங் எஃபெக்ட் எல்லாம் வச்சு அந்த மனுஷனுடைய முகத்தை காட்டுற அந்த இடம் இருக்கு இல்லையா? இப்போ அந்த வடசென்னை அப்படிங்கிற அந்த ஒரு வேர்ல்டுக்குள்ள ஏற்கனவே தனுஷ் அவர்கள் வந்துட்டு அன்புங்கிற கதாபாத்திரத்துல பயணிச்சுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் வந்துட்டு STR கதாபாத்திரமும் உள்ள வருது. இவங்க 2 பேரும் சமகாலத்து மனிதர்கள். ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளுக்கு சமகாலத்துல பயணிக்க போறாங்க. சொல்ல தெரியல, வரக்கூடிய காலங்களில் எங்கேயோ இவங்க சந்திக்கலாங்கிற அந்த ஒரு ஹைப் இருக்குல்ல, இது ஒரு இயக்குனருக்கு ஒரு ரைட்டருக்கு கிடைச்ச அல்வா துண்டான மேட்ரு. அரசன் எஸ்டிஆர்னுடைய மிகப்பெரிய ஒரு உச்சமா பார்க்கப்படுற ஒரு படம் தான் அரசன். அது வெற்றிமாறனோட இணையறாரு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு கிளிம்ஸ் ஒன்று வந்தது. அந்த கிளிம்ஸ்லயே வந்துட்டு STR ஃபேன்ஸ் எல்லாருமே வெறியேறி போய் மண்டை கோளாறாகி, எப்பா நம்பால் வந்துட்டு இன்னும் அந்த டாப் லீக்ல தான் இருக்கிறாரு, அவர் 5 வருஷம் கேப் விட்டு திருப்பி வந்தா கூட STR STR தான்னு சொல்லி மனசை தேத்திக்கிட்டு சிலாகிச்சு ரசிக்கிற அளவுக்கு ஒரு ப்ரொமோவை கொடுத்த வெற்றிமாறனுக்கு தான் வாழ்த்துக்கள். இதெல்லாம் தாண்டி வந்துட்டு எல்லாருமே ஒரே கலாய்ப்பு, சும்மாவே வெற்றிமாறன் படம் வராது, எஸ்டிஆரோட சேர்ந்துட்டார் அப்படின்னா நிச்சயமா படம் வராது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. படம் சரியான நேரத்தில் கண்டிப்பாக வரும், அது எந்த விதமான டவுட்டும் கிடையாது. பட் ஆனால் 2 உச்ச கலைஞர்கள் இருக்காங்கல்ல, நான் இந்த உச்ச கலைஞர்கள் நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, நான் இவங்க 2 பேரையும் வந்துட்டு ஒரு ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பாரதி ராஜாவும் ரஜினியும் சேர்ந்தா என்னவா இருக்கும், இல்லை ஒரு பாலு மகேந்திராவும் கமலஹாசனும் சேர்ந்தா என்ன ஆகும், ஒரு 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 பீரியட்ல ஒரு ஒரு எரால வந்துட்டு 2 உச்சம் இருக்கும், தொடவே முடியாத ஆறு சம்பந்தமே இல்லாத 2 உச்சமா இருக்கும். நான் சொல்றேன் இவங்க 2 பேருமே வந்துட்டு அப்படிப்பட்ட ஒரு இடம் தான். நான் அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் வெற்றிமாறனையும் எஸ்டிஆரையுமே வைக்கிறேன். இதே தான் நான் சொல்லியிருப்பேன் வெற்றிமாறன் விஜயும் சேர்ந்திருந்தாலே. இப்போ வெற்றிமாறனும் சூர்யாவோ, வெற்றிமாறன் விக்ரம், தனுஷ் இவங்கெல்லாம் சேர்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. வெற்றிமாறன் அண்ட் STR சேர்ற இந்த காம்பினேஷன் இருக்குல்ல, this is one of the fucking deadly combination. இந்த காம்பினேஷன் வந்துட்டு தமிழ் சினிமாவை என்ன பண்ண போகுதுங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா தனுஷோட சேர்ந்தா மேஜிக் நடக்கும், நோ டவுட். ஆனால் அத்திப்பூ பூத்த மாதிரி STR மாதிரி லட்டு மாதிரி சில ஆக்டர்ஸ்லாம் வந்துட்டு டைரக்டர்ஸுக்கு கிடைப்பாங்க.
செதுக்கி செதுக்கி எடுத்துடுவாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, சூரி மாதிரி ஒரு நடிகனையே விடுதலை 1, 2ல வந்துட்டு அவர் என்ன பண்ணாரு வெற்றிமாறன் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ STR மாதிரி ஒரு ஹீரோ மெட்டீரியல், ஒரு ஸ்டாரு who can act, இப்படி ஒன்று மாற்றுறாரு அப்படின்னா அவரை என்ன பண்ணுவாருன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த ஆவலும் அந்த காத்திருப்பும் நிச்சயமா நான் தரமாக தான் பண்ணுவேங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ப்ரொமோ அமைஞ்சிருக்குங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. நமக்கு ஒன்று தெரியும், இந்த வடசென்னை இந்த பொல்லாதவன் கதை எல்லாமே எப்படி உருவாச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார் வெற்றிமாறன். நான் ஒருத்தர்கிட்ட போய் கேட்டேன், அவர் வந்துட்டு கதை சொல்லிக்கிட்டே இருந்தார். அவர் கதை சொன்னதை வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் நான் ஒரு நாள் கழிச்சு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 பேஜ் நோட் புக்கில் வந்துட்டு எல்லாத்தையும் எழுதி கொடுத்தாரு. அதை நான் என்ன வச்சிருக்கேன், அதை வச்சு தான் நான் வடசென்னையே நான் வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்க்ரீன் பிளே மாதிரி பண்ணேன். அப்புறம் பொல்லாதவன்லேருந்து அதுலேருந்து கொஞ்சம் ரிப் பண்ணிக்கிட்டேன். இப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம வந்துட்டு பல வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டோம். அந்த காட்சி இருக்கு இல்லையா, வெற்றிமாறன் போய் அந்த ஒரு மனிதர் ஒருத்தர்கிட்ட பேசுறாரு, கேட்குறாரு, அவர் ஒரு கதை சொல்றாருல, அந்த காட்சி அமைப்பு அந்த ப்ரொமோ தான் நெல்சனும் STRும் பேசுறது. ஸோ எங்கள் நெல்சன் தான் வெற்றிமாறன், உண்மையில் நடந்ததுல நெல்சன் தான் வெற்றிமாறன். STRங்கிறது வந்துட்டு அன்றைய தேதியில வந்துட்டு சிவகுமார் அப்படின்னு சொல்லி வடசென்னையவே வந்துட்டு கலக்கிக்கிட்டு இருந்த ஒரு மனிதர். அவருக்கும் வெற்றிமாறனும் பேசின அந்த உரையாடல் இருக்குல்ல, நான் இப்படி இப்படிலாம் பண்ண போறேன், இப்படி இப்படிலாம் செய்ய போறேன், நீ என்ன அப்படின்னு சொல்லுங்க அப்படின் போது அவர் சொல்றாரு அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவம். அவர் வந்துட்டு ஆல்மோஸ்ட் டைகர் சிவகுமார்லாம் சொல்றாங்கன்னு வைங்களேன், ஒரு டான், ஒரு மாசா வந்துட்டு அந்த ஏரியாவே கலக்கிட்டு இருந்த ஒரு டான்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய சம்பவம் வந்துட்டு சிலதெல்லாம் சொல்லுவாங்க. சைதாப்பேட் கோர்ட்ல நடந்த சில சம்பவம், சைதாப்பேட்டில் வந்துட்டு சில இடங்கள்ல வந்துட்டு அவர் என்னென்ன மாதிரியான மாஸ் வேல்யூஸ்லாம் பண்ணார் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதை அப்படியே ரீக்ரியேட் பண்ற மாதிரி கொண்டுட்டு வந்து வெற்றிமாறன் கதாபாத்திரம் கோர்ட்டு வாசல்லையே நின்று கேட்குற மாதிரியும், அதற்கு அந்த கதாபாத்திரம் வந்துட்டு பார்த்துக்கோங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடி லாங்குவேஜோட அந்த கதாபாத்திரம் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு நிஜத்தில் வாழும் யாரோடவும் இருப்பது இல்லை, இதெல்லாமே கற்பனைன்னு சொல்லி போட்டுக்கோங்க, அப்போதான் உங்களுக்கும் ஈஸி எனக்கும் ஈஸி எல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்ற அந்த பாடி லாங்குவேஜோட ஆரம்பிக்கிறது இருக்குல்ல, ஹேட்ஸ் ஆஃப். இது ஆல்மோஸ்ட் எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, இந்த கதாபாத்திரத்தில் வரும் அனைத்தும் கற்பனையே அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கும்ல. நீங்க இருவர் படத்துல போய் பாருங்களேன். இருவர் படத்துல பார்க்கும்போது இந்த படம் வந்துட்டு முழுக்க முழுக்க கற்பனைன்னு சொல்லி தான் போட்டு ஆரம்பிப்பாங்க. நமக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த ஆள் நக்கல் பண்றாரு அப்படின்னு. நமக்கு நல்லா தெரியும் பார்க்கும்போதே மணிரத்னம் வந்துட்டு நக்கல் பண்றாரு யாரையோ. ஏன்னா நமக்கு பார்க்குற சப்ப பையனை கூட தெரியும் கலைஞரையும் எம்ஜிஆரையும் வச்சுதான் அந்த படமே எடுத்துருக்குறாங்க அப்படின்னு. ஆனா இவர் மொதல் கொட்டத்துல என்ன போடுறாரு அப்படின்னா, இந்த படத்தில் வரும் காட்சிகள் கற்பனை, அனையும் கற்பனை அப்படின்ற மாதிரி மணிரத்னம் ஒன்று போட்டு ஆரம்பிப்பார். ஆல்மோஸ்ட் அதனுடைய ஒரு ஸ்பூஃப் மாதிரியே அழகா வந்துட்டு இங்க இந்த டைகர் சிவகுமார் கதாபாத்திரம் சொல்லுது, அதை பாருங்க எல்லாத்தையும் வந்துட்டு கற்பனைன்னு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்ச அந்த விதம் இருக்கு இல்லையா, சூப்பர் எக்ஸ்ட்ராடினரி. அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணிட்டு நேராக போனோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1991 92 நடக்கிற மாதிரியான கதை அம்சம், ஃபங்கு, ஃபுல் ஷேவ்ல மிரட்டி விட்டார் STR, மிரட்டிட்டார். ஃபேன்ஸ் வந்துட்டு இந்த படம் வந்ததுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த படம் வந்ததுக்கப்புறம் இன்னும் 2 வருஷம் எனக்கு தெரிஞ்சு STR படம் கொடுக்க வாய்ப்பு இல்லை. எப்பா இந்த ஆள் நம்மளை வச்சு அடி வாங்க ஒரு வச்சதே ஒரு வேலையா இருக்குது, ஒரு 2 வருஷம் எங்கேயாவது போய் தாய் மசாஜ் அந்த மசாஜ்னு போய் ரெஸ்ட் எடுத்துருவோம்னு சொல்லி விட்டுட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இந்த படம் வரும், வந்து தமிழ் சினிமா ஒரு கலக்கு கலக்கும். STR ஃபேன்ஸை உண்மையிலேயே வந்துட்டு அடுத்து அங்கேருந்து ஒரு 2 வருஷத்துக்கு அப்படியே உட்காந்துட்டு என்ன படம் கொடுத்தா என் மனுஷன்னு நினச்சிக்கிட்டே வாழ்ற மாதிரி ஒரு படமாக தான் இருக்கும். அதுக்கு இந்த ப்ரொமோ சாட்சி. அதில் குறிப்பாக வந்துட்டு அந்த ஃபங்கை வச்சுக்கிட்டு அந்த மனுஷன் வந்துட்டு ஒரு ஆளை கொண்டுட்டு திருப்பி போய் கையெல்லாம் கழுவிட்டு அப்படி திரும்பி பார்க்கும்போது இருக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த லைட்னிங் எஃபெக்ட் எல்லாம் வச்சு அந்த மனுஷனுடைய முகத்தை காட்டுற அந்த இடம் இருக்கு இல்லையா. வெற்றிமாறன் வெற்றிமாறன் தான். அவருக்கெல்லாம் ஒரு ஸ்டார் கிடைச்சா அந்த ஸ்டாரை என்ன பண்ணுவாருன்றது ஒன்று இருக்குல்ல, எக்ஸ்ட்ரா. இதெல்லாம் தாண்டி வெற்றிமாறனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய லக்குன்னு தான் நான் சொல்லுவேன். நான் அல்வா துட்டு மாதிரி கிடைச்ச ஒரு விஷயம் தான் வடசென்னை பேக்ட்ராப். நிறைய இயக்குநர்களுக்கு சிக்கல் என்னன்னா, எந்த பேக்ட்ராப்ல கதை பண்றதுன்னு தெரியாம தான் ஒரு கட்டத்துக்கு மேலே ஃபேட் அவுட் ஆயிடுவாங்க. நல்ல உதாரணம், நீங்க நிறைய பெரிய இயக்குநர்கள் எடுங்களேன், இப்போ கிராமிய படங்களே எடுத்துக்கிட்டு இருந்தா கூட ஒரு கட்டத்துல வந்துட்டு இப்போ பாரதிராஜாலாம் பாருங்க, கருத்தம்மாக்கு அப்புறம் வந்துட்டு இந்த கதைக்களமே வேணாம், நம்ம கொஞ்சம் வேற ஏதாவது பண்ணணும்னு சொல்லி சிட்டியில அங்கங்கன்னு சொல்லி என்னென்ன பண்ணா கூட பெரிய ஒரு ஈர்ப்பு வந்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல வராது. ஏன்னா என்ன காரணம்னா, ஒரு வேர்ல்டுக்குள்ள ஒரு இடத்துக்குள்ள அந்த லேண்ட்ஸ்கேப்பை டிசைட் பண்ணிட்டு ஒரு இயக்குனர் டிராவல் பண்றது இருக்குல்ல, அதுதான் ஹைலைட். அப்படி வந்துட்டு லட்டு மாதிரி கிடைச்ச ஒரு மேட்டர் தான் வடசென்னை மேட்டர். ஸோ வடசென்னைக்கு கூட தனுஷை பத்தி நமக்கு தெரியும், அவர் நயன்தாராவுக்கு தான் ஃபைன் போடுவாரே தவிர நம்மளுக்கு யாராவது வெற்றிமாறனுக்குலாம் எந்த விதமான ஃபைனும் கொடுக்காம அழகாக என்ஓசி கொடுத்துருவாரு நீங்களேன். அவர் காலம் ஃபுல்லாக, அதாவது வெற்றிமாறன் காலம் ஃபுல்லாக எத்தனை படம் எடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை அந்த வடசென்னையினுடைய கதாபாத்திரங்களை வச்சே எடுத்தா கூட அந்த மனுஷனுக்கு பீக்லேயே தான் இருப்பார். ஏன்னா அந்த வடசென்னைக்கான ஒரு ட்ரீம், ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல, அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இது எல்லாமே வடசென்னை 2க்கான எக்ஸ்பெக்டேஷனை ஆட் ஆன் பண்ணிக்கிட்டே தான் இருக்குங்கிறது தான் உண்மை. பட் இதுல ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு விஷயம் பார்க்க வருது என்னன்னா, STR and வடசென்னையில் வரக்கூடிய சிம்பு கதாபாத்திரம் இரண்டுமே சமகாலத்து மனிதர்கள், ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்த பயணித்த மனிதர்களுங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அது ரொம்ப நல்ல உதாரணம். ஆல்மோஸ்ட் இந்த ராஜீவ்காந்தி டெத்துக்கு தான் அன்னைக்கு நைட்ல போய் எல்லாரும் போய் உள்ளேருந்து அந்த தையல் மிஷின்லாம் எடுத்துட்டு வராங்க. ஆல்மோஸ்ட் 90s starting 91 அந்த டைம்ல தான் இது நடக்குதுன்னு வைங்களேன். அப்படியே இந்த படத்துல வந்துட்டு ஒரு டைலாக வச்சிருப்பாரு, இந்த மாதிரி வந்துட்டு சார் நான் கேப்டன் பிரபாகரன் படம் பார்த்துட்டு வந்தேன். ஆல்மோஸ்ட் அதுவும் அதே நம்ம 90 ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு பீரியட் தான். ஸோ இந்த கேப்டன் பிரபாகரன் படம் பார்த்துட்டு வரக்கூடிய அந்த ஒரு டைம்ல அந்த டைம் லைன்ல நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதே மாதிரி ராஜீவ்காந்தி கொலை வழக்கினுடைய டைம் லைன்ல இருக்கக்கூடிய தனுஷும் ஆல்மோஸ்ட் அதே ஃபங்கு, அதே மாதிரியான ஒரு காலகட்டம். ஸோ ரெண்டு பேருமே டைம் லைனா பார்த்தீங்கன்னா சமகாலத்தில் வாழ்ந்துகிட்டு இருந்த மனிதர்கள் தான். பட் வெவ்வேறு இடங்கள்ல நடக்கிற மாதிரி இருக்கலாம், அப்படிதான் யதார்த்தம்னு வைங்களேன். ஸோ இதுவே ஆடியன்ஸுக்கு வந்துட்டு ஒரு கியூரியாசிட்டி. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரஜினி கமல் எடுத்துக்கோங்க, அப்புறம் விஜய் அஜித்னு எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் சிம்பு தனுஷ் தான் வைங்களேன். பட் இதற்கு முன்னாடி இருந்த ஸ்டார்ஸுக்கு எல்லாம் கிடைக்காத ஒரு ப்ளஸ் என்னன்னா, இரண்டு பேருமே ஒரு வேர்ல்டுக்குள்ள இயங்க போறாங்க.
அப்படிங்கிற அந்த ஒரு பெருமை வந்து இதுக்கு முன்னாடி எந்த நடிகருக்கும் கிடைக்கல. இந்த ரெண்டு நடிகருக்கும் லக்கியா அமைஞ்சிருக்கு. இப்போ வட சென்னையிலேயே வந்துட்டு ராஜன் கதாபாத்திரத்துல STR நடிச்சிருந்தோம்னா நம்ம இதை பேசியே இருக்க மாட்டோம். ஏன்னா அங்கேயே அந்த ரெண்டு பேரும் உடச்சி வேற ஒரு இடத்துக்குள்ள வந்துட்டு இருப்பாங்க. பட் இப்போ அந்த வடசென்னை அப்படிங்கிற அந்த ஒரு வேர்ல்டுக்குள்ள ஏற்கனவே தனுஷ் அவர்கள் வந்துட்டு அன்புங்கிற கதாபாத்திரத்துல பயணிச்சுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் வந்துட்டு STR கதாபாத்திரமும் உள்ள வருது. இவங்க ரெண்டு பேரும் சமகாலத்து மனிதர்கள். ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளுக்கு சமகாலத்துல பயணிக்க போறாங்க. சொல்ல தெரியல, வரக்கூடிய காலங்களில் எங்கேயோ இவங்க சந்திக்கலாங்கிற அந்த ஒரு ஹைப் இருக்குல்ல, இது ஒரு இயக்குனருக்கு ஒரு ரைட்டருக்கு கிடைச்ச அல்வா துண்டான மேட்ரு. ஏன்னா இந்த ஒரு ஹைப் இருக்குல்ல, இதை நீங்க வச்சு ஒரு 5 படம் ஓட்டலாம். நான் கொண்டுட்டு வரேன் கொண்டுட்டு வரேன். இந்த ஹீரோஸும் சிம்புவும் தனுஷுமே இந்த மாதிரியான ஒரு ஹைப்பை வச்சுட்டு இன்னும் சில வருடங்கள் அவங்களுடைய ஸ்டாரை நம்ம கூட்டிகிட்டே போகலாம். ஓ, அது ஏதோ நடக்கும். இப்போ எல்சியூன்னு ஒன்று இருக்குங்க. எல்சியூல வந்துட்டு ஏதோ ஒன்று பண்ண போறோம்னு சொல்லி நம்ம பண்ணோம், கடைசியில் அது குப்பை மாதிரி ஆயிடுச்சுங்கிறது அது வேற விஷயம். பட் எல்சியூ நாம வந்துட்டு இன்னும் வந்துட்டு வெயிட் பண்ணி எதிர்பார்த்துட்டு இருக்கணும். நாளை பின்ன வந்துட்டு விஜய் வந்துட்டு அரசியல்லேருந்து திருப்பி வந்தாருன்னா லியோ 2 அதுல வந்துட்டு விக்ரம் வருவார். யாரு விக்ரம்னா நான் சொல்றது இப்போ கமல்ஹாசன். எங்கேயோ ஒரு இடத்துலன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில சம்பந்தமே இல்லாம ஒரு கூட்டம் தற்கூரித்தனமா சுத்திட்டு இருக்குல்ல, அதுக்கு வந்துட்டு இந்த எல்சியூங்கிற பிராண்ட் வேலை செய்யுதுல்ல. இதே மாதிரி இந்த வடசென்னை வேர்ல்டுங்கிறது ஒரு பிராண்டா மாறி எங்கேயோ நம்ம STRும் தனுஷும் சந்திச்சுக்க போறாங்கன்றது ஒரு கியூரியாசிட்டிலேயே நம்மளை சுத்த வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு பிரில்லியன்ஸ் இருக்குல்ல, இது எல்லா இயக்குநர்களுக்கும் அமையாது, எல்லா நடிகர்களுக்கும் அமையாது. அப்படி இரண்டு நடிகர்களுக்கு அமைஞ்சிருக்கு, ஒரு இயக்குனருக்கு அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு இயக்குனர்கள் இந்த இரண்டு இயக்குனருக்கும் ரொம்ப நல்ல டேர்ம்ஸ்ல இருக்கும்போது மேஜிக்கான சில படங்கள், மேஜிக்கான சில மொமெண்ட்ஸ் தமிழ் சினிமாவில் வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கு. அதனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரம்பம் தான் இந்த அரசன் ப்ரோமோ.